யார் ராணியக்கா, இந்த மாதிரி மரத்தடியில உட்காந்து பேசி எத்தனை மாச கணக்கு ஆகுது தெரியுமா? ஆள் ஆளுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வீட்லயே முடங்கி போய் கிடந்தோம்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, வாழ்க்கையில சுனாமி வந்து தாக்குன மாதிரில ஆயி போச்சு. எக்கா, நம்ம எல்லாரும் கூட்ட சுத்தி திரியிறது ஆடி பாடுறதுல அந்த தெருக்கரைகளுக்கு பொருட்களக்கா கண்ணு வச்சுட்டாளுக்கா, அதான் திருஷ்டி பட்ட மாதிரி ஆயி போச்சு. ஆமா வசந்தி, நம்ம அஞ்சு பேரும் எங்க போனாலும் ஒன்னா போறோம், எங்க வந்தாலும் ஒன்னா வரோம்ல. அவளுகளுக்கு போறாம நம்மள மாதிரி இருக்க முடியலன்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சல் படுறாளுக. ஆமாண்டி ராணி, உங்களோட நானும் சுத்திக்கிட்டு இருக்கேன்ல, என்னையே கடிச்சு கொன்றாளுகளே. உங்களோட சேர்ந்து வயசான கிழவிகளோட ஊர் சுத்துறீங்களா, பொம்பளைகளோட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு என்னை பிடிச்சு கிழிக்கிறாளுக.
அதான மொட்டாச்சி, எனக்கு ரொம்ப நாளா சந்தேகமா இருக்கு. உங்க வயசு கிழடிகளோடவே நீங்க ஒட்ட மாட்டீங்களே, எங்களோடயே ஒட்டுறீங்களே, ஏன் ஆச்சி?
அடியே, என்னைய மாதிரி வயசான கிழவிகள்லாம் பூமர் கிழவிகடி. அந்த காலத்து கதையை பத்தி தான் பேசுவாளுக, ரம்பத்தை போட்டு அறுப்பாளுகடி. அதுவே நீங்க என்ன அப்பப்ப செல்ல பார்த்து நீங்க அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்களே டூ கே கிட்ஸ்டி, அட்வான்ஸா இருக்கீங்கல்ல, அதான் அவளுகளோட சேராம உங்களோட சேர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆச்சி, நீங்கெல்லாம் அந்த காலத்துல பிறக்க வேண்டிய ஆளே கிடையாது ஆச்சி. நீங்கெல்லாம் டூ கே கிட்ஸ்ல பிறக்க வேண்டியது. எவ்வளவு அட்வான்ஸ் மாடலா இருக்கியேன்னு பாருங்க.
அடியே சின்ன பொண்ணு, வார வழியில ராமசாமி தோப்ப பாத்தியாடி? எம்பிட்டு மாங்கா கொல கொலையா தொங்குது பத்தியா?
ஆமா வசந்தி அக்கா, நானும் பார்த்தேன். நம்ம ஊர்ல யாரு தோப்புல இந்த மாதிரி மாங்காய் காய்ச்சி தொங்கலக்கா. ராமசாமி தோப்புலதையும் இப்படி கொல கொலையா தொங்குது. ஏன் இப்படி பறிக்காம விட்டுருக்காருன்னு தெரியலையே.
ராமசாமி எங்க இங்க இருக்கா? அவங்க சொந்தக்காரங்களுக்கு யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு புருஷன் பொண்டாட்டி எல்லாரும் போய் பார்க்க போயிருக்காங்கடி. நேத்து சாயந்தரமே போனாங்க.
என்னது, ராமசாமி ஊர்ல இல்லையா?
அதுக்கு ஏண்டி நீ சாக்காகுற?
ஆ மொட்டாச்சி, இதை நீ முதல்லயே சொல்லியிருக்க கூடாதா? வார வழியில ஒரு சாக்கு நிறைய நான் மாங்காவை பறிச்சுட்டு வந்திருப்பனே.
அடியே இப்ப என்னடி, நம்ம வீட்டுக்கு போற வழியில நிறைய மாங்காய் பறிச்சுட்டு போவோம்டி. நல்ல ஊறுகாய் போட்டு வச்சு சாப்பிட்டா அம்புட்டு ருசியா இருக்கும். இருக்குமுடி இருக்கும். ஊறா விட்டு மாங்காய பறிச்சு ஊறுகாய் போட்டா நல்லா தான் இருக்கும். அடியே சும்மா இருடி. அந்த ராமசாமி எச்சி கையில கூட காக்கா வரட்ட மாட்டான். அவன் விட்டு மாங்காய் மரத்துல போய் மாங்காய் பறிக்கிறியா? தெரிஞ்சிச்சுன்னா வீடு ஏறி வந்து சண்டை போடுவாண்டி. கடையில சீச்சி தோத்தோன்னு மாங்காய் வித்துக்கிட்டு கிடக்கு, அதை வாங்கிட்டு போய் மாங்காய் ஊறுகாய் போடுவீங்களா? அதை விட்டு புட்டு ராமசாமி தோப்புல இருக்கிற மாங்காவே வேணுமா?
எக்கா என்னக்கா நீ கடையில எம்பிட்டு காசு கொடுத்து வாங்கி போட்டாலும் ஊறுகாய் நல்லா இருக்காதுக்கா. இதுவே திருட்டு மாங்காயில போட்டு ஊறுகாய் வச்சு பாரு, அம்புட்டு ருசியா இருக்கும்.
ஆச்சி, உங்களை நாங்க விட்டுட்டா போவோம், உங்களை தான் கூட்டிட்டு போவோம். உங்களுக்கு தேவையான மாங்காவை பறிச்சுக்கிறங்க. இந்த வசந்தி இருக்காளே, என்னமோ அவ விட்டு தோப்புல இருக்கிற மாங்காய பறிக்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க அவங்க எடுத்துக்கோங்க சொல்லிக்கிட்டு இருக்கா. ராமசாமி வந்து சண்டை போடுறப்ப தெரியும். பாட்டி சின்ன பொண்ணு, தீபாவளிக்கு செஞ்ச பலகாரம்லாம் காலியாயிருச்சா?
ஆஹ் அரை வாளிய நானே முறுக்க சாப்பிட்டேன்க்கா. அரை வாளிதான் இருந்துச்சு. அதை என் மாமியாரும் என் நாத்தனாரும் ஊர்ல இருந்து வந்தாங்கல்ல, அவங்க தின்னு தீர்த்துட்டாங்கக்கா.
அடியனா முறுக்கு, அதிரசம், லவாலட்டு, பொரிவிலங்கா உருண்டை எல்லாம் செஞ்சு வச்சு புள்ளைங்க தொடவே மாட்டேங்குது. அதுக்குள்ளேயும் உனக்கு முடிஞ்சு போயிருச்சு.
ஏக்கா பலகாரம் செஞ்சா சாப்பிடணுக்கா, அதை விட்டுட்டு சும்மா சும்மா திறந்து பார்த்தா எப்படி காலியாகும்?
அதான பலகார பக்கெட்டை சின்ன பொண்ணு கையில கொடுத்து பாருக்கா, ஒரு மணி நேரத்துல எப்படி காலியாக்குறான்னு பாருக்கா.
ஆமா ஆமா, நான் மட்டும்தான் ஒரு மணி நேரத்துல காலியாக்குவேன், நீங்க காலியாக்க மாட்டீங்கல்ல?
அடியே நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு மணி நேரத்துல காலியாக்குவோம்னு சொல்றேன் டி, நீ ஏன்டி கோவிக்கிறவ?
அப்படி சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு எனக்கு மட்டும்தான் வாயி இருக்கு, நான் மட்டும் திங்கிற மாதிரில சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அட விடுங்க டி, பலகாரம் தானே, நாளைக்கு ஒரு கவர்ல போட்டு தரேன், நல்லா தின்னுங்க. கேட்டி சின்ன பொண்ணு, தீபாவளி பண்டு சீட்டு கட்டணும், அவன் பணமும் கொடுக்கல காசும் கொடுக்கல, தீபாவளியே முடிஞ்சு போச்சு. ஆமாக்கா, எங்க வீட்டுக்காரர் அன்னன்னைக்கு குழம்பு செலவுக்கு கொடுக்குற காசை நான் குழம்பு வைக்காம கூட அந்த பண்டுக்காரனுக்கு கட்டுனேன். தீபாவளியே முடிஞ்சு போச்சு, இன்னும் காசும் கொடுக்கல நகையும் கொடுக்கல. நான் வேற ரெண்டு சீட்டுல போட்டிருக்கேன்.
அக்கா நீ எப்படி இருந்தாலும் பண்டு காசை வாங்கிட்டு போய் உன் வீட்டுக்காரர் தான் கொடுக்க போற.
அடிய போன வருஷம் பண்டு சீட்டு காசை என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தேன் டி. அந்த கணக்கு இந்த கணக்குன்னு மனக்கணக்கே எழுதி புட்டாரு. இந்த வருஷம் நான் கொடுக்க மாட்டேன் டி. நம்மளுக்கு வேற பொம்பளை புள்ள பூ மாதிரி ஒருத்தவ இருக்கல்ல, அவளுக்கு ஏதாச்சும் பொட்டு பொடி நகை வாங்கலாம்னு இருக்கேன். எங்க அவன் கொடுக்க மாட்டான் காசை. ஆமாக்கா, நல்ல ஐடியாக்கா. நீ நகை வாங்கும் போது சொல்லு, நானும் சியனாவுக்கு ஒரு செயின் மாதிரி வாங்கணும்.
அட்டாச்சி, நீங்களும் தானே பண்டு சீட்டு போட்டிருக்கீங்க, வார காசு என்ன செய்வீங்க?
நான் என்ன செய்ய போறேன்? பண்டு சீட்டு காசு கொடுத்தா வீட்ல வாங்கி வைப்பேன். என் புருஷன் கேளடா, எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா போய் பண்டம் பலகாரம் வாங்கி திம்பேன். ஏட்டி சின்ன பொண்ணு எல்லாரும் கேக்குற, நீ என்னடி செய்வ?
அக்கா எனக்கு ரொம்ப நாளா ஜிமிக்கி போடணும்னு ஆசைக்கா. அந்த காசை வாங்கி ஜிமிக்கி வாங்கி காதுல டங்கு டங்கு டங்குன்னு ஆட்டணும்னு ஆசைக்கா.
அடியே கல்லு, ஜிமிக்கி போடணும் ஆசை வந்துருச்சா? ஆஹா. அடியே எங்களை மாதிரி சேலையும் சட்டையும் போட வேண்டியதானடி, எப்ப பார்த்தாலும் பேண்ட் சட்டையும் போட்டுக்கிட்டு இருக்க.
அக்கா எனக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காதுக்கா. எனக்கு எப்பயுமே பேண்ட் சட்டத்தையே சூட் ஆகும். என்னமோ ஆசைக்கா ஜிமிக்கி வாங்கி காதுல ஆட்டணும்னு. நானும் வரேன் நகை கடைக்கு போகும்போது.
சரிடி சின்ன பொண்ணு, நீ இல்லாம நாங்க என்னைக்கு நகை கடைக்கு போயிருக்கோம்? கண்டிப்பா போக முடியும். வசந்தி இங்கதான் உட்கார்ந்திருக்கீங்களா? ஆமா சரோஜாக்கா, இப்பத்தே வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், உட்காருங்க. ராணி நீ வீட்டுல இருப்பேன்னு போனேன், உன் மாமியாரே ஒத்த துணையில உட்கார்ந்திருக்கு. ராணி எங்க இருந்தேன்னு கேட்டேன், புராணத்தை ஆரம்பிச்சிருச்சு பாரு. அவ அதை செய்ய மாட்டா, இதை செய்ய மாட்டா, அது பண்ண மாட்டா, இது பண்ண மாட்டான்னு லிஸ்டே போட்டுக்கிட்டு இருக்கு. சரோஜாக்கா, என் மாமியாருக்கு நான் என்னதான் செஞ்சாலும் அதுக்கு குறை மட்டும்தான் சொல்ல தெரியும். நாய் வாழை நிமித்த முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரிதான் என் மாமியாரும். எதுக்குக்கா வீட்டுக்கு தேடி போனீங்க, எதுவும் விஷயமா? இல்ல ராணி, பண்டு சீட்டு கட்டணும்ல, அது எப்ப கொடுப்பேன் ஏது கொடுப்பேன்னு கேட்கத்தே உன் வீட்டுக்கு போனேன். ஓ அப்படியா சரோஜாக்கா, அதை பத்தி தான் நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். காசு கொடுத்தா ஒரு பொட்டு பொடி நகை வாங்கலாமே அப்படின்னு.
மயனுக்கு கல்யாண வேலையில நிறைய இருக்குல்ல ராணி, அந்த காசு கிடைச்சா கொஞ்சம் ஒத்துழைப்பா இருக்குமேன்னு தான் கேட்டேன். எப்ப கொடுப்பானா? வாங்குறப்ப மட்டும் ஒரு நாள் தவறிட்டா என்ன கிளி கிழிச்சான். இப்ப குடுக்கறதுக்கு அவனுக்கு என்ன?
ஆமா சரோஜாக்கா, அன்னைக்கு ஒரு நாள் பண்டு சீட்டு நான் கட்டல, என்னை என்ன கிளி கிழிச்சா. ஆனா தீபாவளி முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆச்சுல, ஒரு போனை போட்டாவது சொல்லிருக்கலாம்ல இன்னைக்கு வந்து நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னு. ஒன்னும் சொல்லலைல. வாங்க எல்லாரும் போய் அவன் வீட்லயே என்ன ஏதுன்னு கேட்போம்.
கேட்டி சின்ன பொண்ணு, தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் தானடி ஆகுது, குடுப்பான் டி. எக்கா நீ குடுப்பான் குடுப்பான் குடுப்பான்னு சொல்ற, அவன் என்னைக்காச்சும் இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க பண்டு காசு தரேன்னு சொல்லியிருக்கானா? டிவி நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம்ல, பண்டு சீட்டை வாங்கிட்டு ஓடிட்டான், சீட்டு காசை வாங்கிட்டு ஓடிட்டான். அது மாதிரி இவனும் ஓடிட்டா என்னக்கா செய்யறது? ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவான்க்கா. வாயை கட்டி வயித்தை கட்டி இந்த பண்டு சீட்டு கட்டுனே, நம்ம கைக்கு கெட்டாம போயிருச்சுன்னா என்னக்கா செய்யறது? நீ என்ன இப்படி சொல்ற? என் வீட்டுக்காருக்கு தெரியாம நான் பால் வித்த காசு, மோர் வித்த காசு, நூறு நாளுக்கு போன காசெல்லாம் பண்டு சீட்டுல தான் போட்டு வச்சிருக்கேன். ராணி, நானும் நியூஸ்ல பார்த்தேன் ராணி, இதே தான் நியூஸ்ல வருது, தீபாவளி பண்டு சீட்டை வாங்கிட்டு ஓடிட்டான், சீட்டு காசை வாங்கிட்டு போயிட்டான், ஏழை சீட்டை வாங்கிட்டு ஓடிட்டான், நியூஸ்ல போட்ட மணிக்கே தான் இருக்காங்க. எனக்கு பயமா இருக்கு ராணி, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். எப்ப காசு தருவ, எவ்வளவு காசு தருவேன்னு கேட்டுட்டு வருவோம் ராணி.
ஆமா ராணியக்கா, தீபாவளி முடிஞ்சு இத்தனை நாள் ஆயிருச்சுல, ஒரு போனை போட்டாவது சொல்லலாம்ல, இத்தனை தேதி பண்டு சீட்டு கொடுக்குறோம் வந்து வாங்கிட்டு போலாம்னு சொல்லலாம்ல. ஒன்னும் சொல்லலக்கா. ஒரு எட்டு போய் உங்க வீட்டுல போய் பார்த்துட்டு வந்துருவோம்க்கா.
என்னங்க டீ இப்படி வயிற்றுல புளிய கரைக்கிறீங்க? எனக்கும் கொஞ்சம் பயமாத்தான் இருக்கு. சரி வாங்க, உட்கார்ந்து இருக்கிற நேரத்துக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ராணியக்கா, இந்த பண்டு சீட்டுக்காரர் ஆரம்பிக்கும் போது இந்த ஒரு வீடு மட்டுமே இருந்துச்சு. இப்ப பாருக்கா, பக்கத்துல பக்கத்துல எத்தனை வீடு கட்டி விட்டுருக்கானு. அட ஆமா வசந்தி, இந்த பண்டு சீட்டுக்காரன் இந்த தெருவையே வளைச்சு போட்டு போட்டானாண்டி. அம்புட்டு காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதான். நம்மளுமே விடிஞ்சதுல இருந்து ஒலையா உழைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா கையில காசு தங்க மாட்டேங்குது. இவனை பாருவே, தெருவையே வளைச்சு போட்டு போட்டான் பாதி இடத்த வாங்கி.
ஏ சரோஜாக்கா, காசு பணம் கொஞ்சம் நஞ்சமா பெறலுது. இந்த ஊர்க்காரிகள்ல இருந்து பக்கத்து ஊர் வரைக்கும் இவன்டதே பண்டு சீட்டு போட்டிருக்காங்க. இவன் பாதி காசை வட்டிக்கு விடுறான்க்கா, அதே பாதி ஊரை வாங்கி புட்டியேன்.
அட ஆமாண்டி, அன்னைக்கு கூட என் வீட்டுக்கு வந்து உங்க வீட்டை விக்கிறதா இருந்தா என்கிட்டயே கொடுங்கன்னு சொன்னேன்.
ஆச்சி, அப்ப வீட்டை விக்க போறீங்களா?
அடி போடி இவளே, வீட்டை இவன்கிட்ட கொடுத்துப்புட்டு நாங்க என்ன தெருவுலயா தங்க முடியும்? அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு நானுமே என் மாமியார் கட்டி வச்ச பழைய வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எப்ப இடியுமோ தெரியல. ஆனா இந்த பண்டு சீட்டுக்காரனை பாரு, அஞ்சாறு வீடு கட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கேன். நம்மளுக்கு எப்ப இந்த மாதிரி காலம் அமையுமோ தெரியலையே. அட போங்க சரோஜாக்கா, நம்மெல்லாம் இந்த மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விட்டு எப்ப நம்ம முன்னேறது? இப்படியே போய்கிட்டு இருக்க வேண்டியதே. இவன்ட்ட பண்டு சீட்டுக்கு காசு கொடுத்து அவன் வட்டியை பெருக்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதே. நம்ம தலையெழுத்து என்ன செய்ய முடியும்? ஏன் வசந்தி அப்படி சொல்ற? யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் வசந்தி. நம்ம எப்ப பார்த்தாலும் பாயிலேவா படுத்து கிடக்க போறோம்? நம்மளும் கட்டில் மெத்தையில படுக்கிற காலம் வரும் வசந்தி.
பண்டு சீட்டுக்காரரு பண்டு சீட்டு புடிச்சு வீட்டு வாசல்ல முன்னேறி இருக்காரு. அதே மாதிரி நம்மளும் உழைக்கணும் வசந்தி. உழைச்சாதே முன்னேற முடியும். அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது வசந்தி. பாட்டி என்னங்கட்டி ஆளாளுக்கு கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த ஆளை கூப்பிடுங்கடி, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம். மாரிமுத்தண்ணே, மாரிமுத்தண்ணே.
என்னக்கா இம்புட்டு சத்தம் போட்டு அந்த ஆளை காணா, வீட்டுல இருக்காரா வேற எங்கேயும் போயிட்டாரான்னு தெரியலையே.
அடியே கதவு திறந்துதானே இருக்கு, வீட்டுக்குள்ளதே இருப்பாங்க. மாரிமுத்தண்ணே, மாரிமுத்தண்ணே.
என்ன நம்ம வீட்டு முன்னாடி இம்புட்டு கூட்டம் நிக்குது? என்னம்மா காலங்கத்திலேயே என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிக்கிறீங்க?
என்ன மாரிமுத்தண்ணே இப்படி கேக்குறீங்க? உங்ககிட்ட தீபாவளி பண்டு சீட்டு போட்டோம்ல, காசு இன்னும் கொடுக்கலையே, எப்ப தருவீங்கன்னு கேட்டுட்டு போலாம்னு வந்தோம்னே. ஆமாண்ணே, தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. நீங்களும் இப்ப தருவீங்க பொறவு தருவீங்கன்னு பார்த்தா வாயவே திறக்க மாட்டீங்க. எப்ப தருவீங்க என்ன?
ம், பண்டு சீட்டு காசை வாங்கவா இப்படி கூட்டமா வந்திருக்காளுங்க?
என்ன மாரிமுத்தனே, நாங்க காசு கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்க என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. காசை கொடுங்கண்ணே.
எம்மா உங்க காசை உங்ககிட்ட கொடுக்காம நான் என்னம்மா செய்ய போறேன்? எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்கிருவாமா. கோவிந்தா கோவிந்தா.
சரிண்ணே, உங்க வீட்டு முத்தத்துல ஒரு குட்டியான நின்றுகிட்டு இருந்துச்சு. நீங்க எதுவும் வீடு காலி பண்றீங்களா?
அது வந்து அது வீடுலாம் காலி பண்ணலம்மா, ஈயம்பு கலக்கி பேர்ச்சம்பளத்துக்கு தாம பொருள் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னென்ன சொல்றீங்க? அம்புட்டும் புத்தம் புது பொருளா இருந்துச்சு, கட்டிலு மெத்த மிக்சி வாஷிங் மிஷின்லாம் இருந்துச்சு.
ஆமாமா, எல்லாம் பழசாயிருச்சுல, அதான் குடுத்துட்டு புதுசா வாங்கலாமேன்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மாரிமுத்தண்ணே, என் வீட்டுல வேற விசேஷம் வச்சிருக்கேன். விசேஷத்துக்கு காசு பணம் தேவைப்படுதுனே, கொஞ்சம் கொடுங்கண்ணே.
ஓ அப்படியாம்மா, காசு தானே, இந்த எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
அக்கா பாத்தியாக்கா, அந்த குட்டி யானையில நல்ல நல்ல பொருட்களா தானே இருந்துச்சு. அம்புட்டையும் எடைக்கு போற போறானாக்கா, எல்லாம் புதுசா திரும்பியும் வாங்க போறானா. இவனுக்கு வந்த வாழ்வை பாரு. நம்மளும் அடுத்த வருஷம் பண்டு சீட்டு போடணுக்கா. எம்புட்டு காசு வருதுன்னு பத்தியா வட்டி விட்டு.
ஆமா சின்ன பொண்ணு, அடுத்த வருஷம் நம்மளே பண்டு சீட்டு ஆரம்பிக்கிறோம், நம்மளும் அம்பானி ஆகுறோம். இந்த எடுபட்ட பையல பாரு, இங்கேயே நில்லுங்கன்னு சொல்லிட்டேன். ஏன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து சோபால உட்கார வைக்க வேண்டியதானே? ஆச்சி அதான் சொன்னார்ல, சோபாவெல்லாம் எடுத்து குட்டி அணையில போட்டு எடைக்கு போடணும்னு சொல்லியிருக்காருல. அங்க இருக்காத ஆச்சி, அதான் நிக்க வச்சுட்டு போயிருக்காரு, வந்துருவாரு இப்ப. என்னங்கட்டி போய் காமணி நேரத்துக்கு மேல ஆச்சு, அந்த மாரிமுத்தவே காணா. ஆச்சி நம்ம எல்லாருக்கும் காசு பணத்தை எண்ணி கொண்டு வர வேணாமா, அதான் லேட் ஆக்குறாரு, இப்ப வந்துருவாரு ஆச்சி. சரோசாக்கா, ராணி அக்கா, வசந்தி, சின்ன பொண்ணு, நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன கீதா, ஏன் இப்படி இழைச்சிக்கிட்டு ஓடியார? என்ன விஷயம்? ராணி அக்கா, நம்ம பண்டு சீட்டு போட்டோம்ல மாரிமுத்தண்ணே, அவரு ஊரை காலி பண்ணிட்டு குட்டி யானையில போய்கிட்டு இருக்காருக்கா. என்ன கீதா சொல்ற? ஆமாக்கா, மாரிமுத்து ஊரை காலி பண்ணிட்டு குட்டி யானையில போய்கிட்டு இருக்காரு. ஊர்க்காரவங்களே அவர் துரத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நீங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க பிடிப்போம்.
அட எடுபட்ட பையலே, எல்லாம் அவன் பாத்துக்குருவான். கோயந்தா கோயந்தா கோயந்தான் சொன்னானே, நம்ம எல்லாருக்கும் தான் கோயந்தா போட்டுட்டு போயிருக்கான் போல இருக்கு. அவனை விடக்கூடாது.
எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு, குட்டி யானையில எல்லா பொருட்களையும் பிளான் பண்ணி தான் எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம கண் முன்னாடியே கோட்டை விட்டுப்புட்டோமே. அடியே வாங்கடி, அவனை போய் பிடிப்போம்.
இப்படியே நின்று போனோம்னா ஒண்ணும் ஆகாது. சீக்கிரமா வாங்க, அவனை பிடிப்போம்.
ஏக்கா, ஆளுக்கு ஒரு கட்டையா எடுங்கக்கா. மாரிமுத்து மண்டையை இன்னைக்கு உடைக்காம விடக்கூடாது அவனை.